Welcome to Simply Sindhu vlog. வீட்டு ஸ்டைலில் ஒரு mutton biryani எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மட்டனை மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு வாஷ் பண்ண மட்டனை குக்கரில் வச்சு அந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து பிரியாணி ஸ்பைசஸையும் அது கூட ஆட் பண்ணி குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம விசிலுக்கு கேஸில் வச்சிடலாம். அது வேகிற நேரத்தில் நம்ம ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு, அதாவது ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியை நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு அஞ்சு வெங்காயம் போல் நல்லா கீறி வச்சிடலாம். ஒரு மூணு தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து நம்ம தட்டி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன புதினா இதையுமே வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு மூணு இல்லை நாலு பச்சை மிளகாவை நல்லா கீறி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம வேக வச்ச மட்டன் வந்து ஒரு ஏழு விசிலில் வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கும். அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அந்த தண்ணியை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த மட்டனை மட்டும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு அது கூடவே சில மசாலாலாம் சேர்த்து நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்னலாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மிளகாத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள், அப்புறம் வந்து நம்ம தட்டி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக தயிரையும் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே வந்து அசம்பிள் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஆன் பண்ணி நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் என்னெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் உப்பு நம்ம போட்டு வந்து வதக்குனா சீக்கிரமாக வதங்கிடும். அது கூடவே நம்ம கீறி வச்ச பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தட்டி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பொடியை நறுக்கி வச்ச கொத்தமல்லி அப்புறம் புதினா அதையும் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக ஒரு பிங்கிஷ் கலரில் வந்து கலர் மாறும். அந்த டைமில் நம்ம நறுக்கி வச்ச தக்காளியும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெய் பிரியிற வரைக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மேரினேட் பண்ண மட்டன் இருக்கு இல்லையா, அதையுமே வந்து இந்த ம வதக்குனது கூடவே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அந்த மட்டனில் இருக்க மசாலா எல்லாமே வந்து அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு லைட்டாக ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ரொம்ப நேரம் வதக்க வேணாம். லைட்டாக கொஞ்சம் வதக்கினதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல மட்டன் வேக வச்ச தண்ணி, அதை இதில் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்க ரைஸ் ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு ரைஸ் எடுத்தேன். அந்த கிளாஸ் அளவுக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். எனக்கு மட்டன் வேக வச்ச தண்ணியே ரெண்டு கிளாஸ் அளவு வந்ததுனால நான் அதை ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வந்து அதை கொதிக்க விட்டதுக்கப்புறம் நாம் நார்மலாக வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த ரைஸை வந்து இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இந்த ரைஸை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஃபுல்லாக குக்கரை மூடாமல் கொஞ்சம் பாதியாக மூடி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம குக்கரை லிட்டு போட்டு மூடி வெயிட் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து நல்லா வெந்துடும். விசில் வந்தாலும் வரலனாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணிடலாம். டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்லா பல பொலன்னு நல்லா வந்து சூப்பராக வந்து மட்டன் பிரியாணி வந்துச்சு. நார்மல் ரைஸ்லேயே ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு வீட்டில் எல்லாருமே சொன்னாங்க. மோஸ்ட்டாக பிரியாணி ரைஸில் பண்ணுறப்ப ஏதாவது ஒரு ஃபால்ட் பண்ணிவிடுவேன், ஒன்று குழைய விட்டுருவேன், இல்லை வந்து அரிசி வேகாமல் இருக்கும். பட் இந்த வாட்டி நார்மல் ரைஸ்லேயே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக இந்த பிரியாணியை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.